இங்கே வாங்க, ராட்சச மீன்
வல்வெட்டித்துறை மட்டும்தான் நடைபெற்று கொண்டிருக்கு இந்த பட்ட போட்டி திருவிழா. உதய சூரியன் உல்லாச கடற்கரைன்னு சொல்லுவாங்க இந்த இடத்தை. அந்த இடத்துல நடைபெறுது. இந்த பட்டம் ஏற்றுனது பிறகு பார்த்தீங்கன்னா
பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்திருக்கணும் பாருங்க. இதை தொடர்ந்து இன்னிசை கச்சேரியும் இருக்குது. அதை பார்வையிடுறதுக்காக வந்து கணக்க மக்கள் வந்து வந்தவண்ணம் இல்லார்கள். ஒரு செஞ்ச இந்த பக்கத்தால் வந்து ஆக்கள் போய் கொண்டிருக்கணும் வீட்டை புட்டா வைக்கிறது.
உண்மையான சக்கரம் எவ்வாறு சுழலுமோ அதே போன்று சுழலும். இவை அனைத்தும் எந்தவித மனித பயன்பாடும் இன்றி காற்றின் சுழற்சியினால் நடைபெறுகின்றது.
இலக்கம் ஐம்பத்தி மூன்று ராணுவ பீரங்கி ஏற்றிச் செல்லும் வாகனம். வாகனம் வானில் ஏறி அகலத்தால் விரிவடைந்து தனது பாதையை உருவாக்கும் விதமாக இரு பக்கமும் இருக்கும் பாதைகள் விரிவடைந்து பின்னர் பின்னால் இருக்கும் பீரங்கியானது வாகனத்திலிருந்து பிரிந்து செல்லுகின்றது. நான்கு சக்கரங்களும் உண்மையான சக்கரம் எவ்வாறு சுழலுமோ அவ்வாறு சுழலுகின்றது. இந்த
போர்ப்படகு.
இலக்கம் நாற்பத்தி ஏழு சாத்தானின் தாக்குதல். இந்த விமானம் ஏற்றப்பட்டிருக்கின்றது. வரப்போகும் மூன்றாம் உலக மகா யுத்தத்தை சாராம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தானியங்கி விமானத்தின் தாக்குதல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது சாத்தானின் தாக்குதல் என அறியப்படுகின்றது. பட்ட போட்டியை பார்க்க அதிக சனம் கூடுவதால் தற்போது இந்த விமானம்
இங்கே வாங்க, ராட்சச மீன்
வல்வெட்டித்துறை மட்டும்தான் நடைபெற்று கொண்டிருக்கு இந்த பட்ட போட்டி திருவிழா. உதய சூரியன் உல்லாச கடற்கரைன்னு சொல்லுவாங்க இந்த இடத்தை. அந்த இடத்துல நடைபெறுது. இந்த பட்டம் ஏற்றுனது பிறகு பார்த்தீங்கன்னா
போடுறது போல சிவப்பு சிவப்பா புகைக்குது பாருங்க.
யாழ்ப்பாணம் ராஜேஸ்வரி புடவையகம்,
Valvettithurai Evertree fruit drinks,
Maggi France,
இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்க யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த பட்ட
Savari hotel,
Vellai Yazh beach hotel.
திருவிழாவில் பட்ட திருவிழாண்ட
Yazhpanam அறுபத்தி ஏழு புதை குழியிலிருந்து வெளியே வரும் எலும்பு கூடுகள் என்கின்ற தலைப்பிலே அந்த பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. மனித புதை குழியிலிருந்து எலும்பு கூடுகள் ஒவ்வொன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றது அக்சலேட். இது நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய உயிரினம். இதன் கை கால்கள் வெட்டுப்பட்டாலும் வளரக்கூடிய உயிரினமாக இது இருக்கின்றது. இது தற்போது அழிந்து வரக்கூடிய உயிரினம் என்று கூறப்படுகின்றது. தற்சமயம் கை, கால், வால், உணர்கொம்புகள் வெட்டப்பட்ட நிலையிலே இங்கே காணப்படுகின்றது. வானத்தில் அது சென்ற பின் அந்த கை, கால், உணர்கொம்பு, வால் வளர்கின்ற அந்த அதிசயத்தை நீங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றீர்கள். ஒரு முட்டையும் இட இருக்கின்றது. அது இட்ட பின்பு சிறிது நேரம் கழித்து அது சிறிய ஆக்சிலேட்டின் உருமாற்றம் இடம்பெற இருக்கின்றது. இது தற்சமயம் தொழில் நுட்பத்தினுடைய உச்ச கட்டமாகும். ஒரு பட்டத்திலிருந்து எட்டு அடியில் ஒரு பட்டம் வந்து பதினோரு அடியாக மாறுவது இதுவே முதல் தடவை. எல்லாம் இந்த பட்டத்திற்குரிய நூலின் செயற்பாட்டின் மூலம் இந்த பட்ட வல்லுநர் இடம்பெற வைக்க இருக்கின்றார்கள். எங்கே பார்ப்போம் இந்த உயிரினம் இந்த பட்ட வல்லுநர் சொல்லுவது போன்று அந்த செயற்பாடுகளை நிகழ்த்துகின்றதா என்று.
காத்து தான் காத்தா காத்து.
பட்டம் ஏற்றப்படும் மைதானத்தில் உள்ள பட்டம் ஏற்றிய கலைஞர்களின் உதவியாளர்கள் தயவு செய்து அமர்ந்திருந்து இடையூறு விளைவிக்காது அமருமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அதே போன்று பார்வையாளர்களும் ஒதுங்கி நின்று ஒத்துழைக்கவும்.
ஆம், அந்த வல்லுநர் சொன்னதை போன்று ஒரு முட்டை இன்னும் ஒரு அக்சலேட்டை உருவாக்கி இருக்கின்ற சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம். புதை குழியிலிருந்து வருகை தருமாறு அழைக்கின்றோம்.
பரிசினை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள் பே ஸ்ரீதரன் அவர்கள்.
இந்த பட்டம் தான் வந்து இறுதி பட்டம். இதுதான் தயாராக இருக்குது. அடுத்ததாக இறுதி பட்டமாக ஏற்றப்பட போகின்றது.
இரண்டாவது பரிசில் நான்கு கிராம் தங்க நாணயம், அரை பவுன் தங்க நாணயம்.
அமரர்கள் கதிர்காமத்தம்பி விமலதாஸ் ஞாபகார்த்தமாக இந்த பரிசினை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள் திரு கதிர்காமத்தம்பி சுரேந்திரதாஸ், திரு விமலதாஸ் கவிச்செல்வன் ஆகியோர். மூன்றாம் பரிசில் நான்கு கிராம் தங்க நாணயம், அரை பவுன் தங்க நாணயம் அமரர் அரசரத்தினம் ஞாபகார்த்தமாக இந்த பரிசினை அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள் திரு குமரன் அரசு. பெறுமதியான பணப்பரிசில் ஏனைய பட்ட வல்லுநர்களுக்கிடையே அவர்கள் பெறுகின்ற நிலைக்கேற்ப வழங்கப்பட இருக்கின்றது என்பதையும் மகிழ்ச்சியோடு அறியத்தாக இந்த அன்பளிப்பினை திரு எம் ஸ்ரீதரன் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். போர் வீரர்கள் கீழிறங்கிய பின்னர் அவ்விமானமானது வைரஸ் தாக்குதலை மேற்கொள்ளும். தாக்குதலை நிறைவேற்றிய பின்னர் பெரிய போர் விமானத்தின் பக்கவாட்டு ஆயுதங்கள் மீண்டும் தானியக்கமாக பழைய நிலையை அடையும். தாக்குதல் வீரியம் மிகவும் கூடுதலாக இருப்பதால் மக்களே பாதுகாப்பான எல்லையை நோக்கி செல்லுங்கள். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால் இந்த அனைத்து செயற்பாடுகளும் பட்டம் ஏற்றும் ஒற்றை நூலிலேயே நடைபெறுகின்றது.
நிவாரண பொருட்களை வழங்குகின்ற ட்ரோன்.